இன்று அதிகாலை கட்டுநாயக்கவில் கைதான வெளிநாட்டு பிரஜை. 79 மில்லியன் ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளை நாட்டிற்கு கொண்டுவர முயன்ற வெளிநாட்டு பிரஜையொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் இன்று அதிகாலை விமான நிலைய சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். தாய்லாந்தைச் சேர்ந்த 21 வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். உப்பு தட்டுப்பாட்டிற்கான காரணம் தொடர்பில் வெளியான தகவல். உப்பு தட்டுப்பாட்டுக்கு நுகர்வோரின் தேவையற்ற அச்சமே காரணம் என லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் நந்தன திலக தெரிவித்தார். இதுதான் அவர்களை அதிகளவில் உப்பை கொள்வனவு செய்ய வழிவகுத்துள்ளதாகவும் இதனால் உப்பு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் மக்கள் 10 தொடக்கம் 12 பேக்கெட் உப்புகளை எடுத்து செல்கின்றனர். 5 தொடக்கம் 6 மாதங்களுக்கு போதுமான உப்பை சேமித்து வைத்திருக்கின்றனர். நாங்கள் சந்தைக்கு உப்பை விநியோகம் செய்கிறோம். இன்று நாம் நாட்டில் உப்பு பற்றாக்குறை பற்றி பேசுகிறோம். இதுவே உப்பு பற்றாக்குறை ஏற்படும் என்ற தேவையற்ற அச்சத்தை நுகர்வோர் மத்தியில் உருவாக்கியுள்ளது. அதனால் தான் எல்லோரும் சந்தையில் அதிகளவில் உப்பு வாங்க முயற்சிக்கிறார்கள் என கூறியுள்ளார். உப்பு பற்றாக்குறை குறித்து கருத்து தெரிவித்த வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க, அடுத்த திங்களன்று உப்பு இறக்குமதி செய்வதன் மூலம் உப்பு பற்றாக்குறைக்கான தீர்வு எட்டப்படும் என தெரிவித்துள்ளார். மஹிந்த குழுவை சேர்ந்த மற்றுமொரு அரசியல்வாதி அதிரடியாக கைது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மிலன் ஜெயதிலக கைது செய்யப்பட்டுள்ளார். இலஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 2012ஆம் ஆண்டு தொம்பே பிரதேச சபையின் தலைவராக பணியாற்றிய போது சுரங்க அனுமதி வழங்குவதற்கான தொழிலதிபரிடமிருந்து 6 லட்சம் ரூபாய் இலஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹைதராபாத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 17 பேர் பலி. தென்னிந்தியாவின் ஹைதராபாத் நகரிலுள்ள வரலாற்று சிறப்புமிக்க சார்மினார் நினைவு சின்னத்திற்கு அருகிலுள்ள ஒரு கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் குறைந்தது 17 பேர் கொல்லப்பட்டதோடு பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உள்ளூர் ஊடக தகவல்களின்படி நேற்று அதிகாலை தரை தளத்தில் தீ விபத்து ஏற்பட்ட போது இன்று 3 மாடி கட்டிடத்தில் 21 பேர் இருந்துள்ளனர். சம்பவத்தை அடுத்து மயக்க நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட 17 பேர் மரணமாகியுள்ளனர். கொழும்பில் அதிகாரத்தை பெற அனுரவின் அதிரடி நகர்வு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட உள்ளது. குறித்த கலந்துரையாடலானது கொழும்பு மாநகர சபையில் போட்டியிட்ட 5 சுயேட்சை குழுக்களின் தலைவர்களுடன் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 5 சுயேட்சை குழுக்களிலிருந்து 9 உறுப்பினர்கள் கொழும்பு மாநகர சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை ஸ்தாபிப்பதற்கான ஆதரவை பெறுவதே இந்த கலந்துரையாடலின் நோக்கம் என்று ஆளும் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
திடீரென சுற்றி வளைக்கப்பட்ட காதலர்கள். கம்பஹாவில் 12 கிராம் 400 மில்லிகிராம் ஹெரோயின் வைத்திருந்த பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் வெயங்கொடை பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடைய பெண் என போலீசார் தெரிவித்தனர். வெயங்கொட போலீஸ் பிரிவின் மாரப்பட பகுதியில் போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு நேற்று மாலை நடத்திய சோதனையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.